பில்லூர் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதையடுத்து மேட்டுப்பாளையம் வட்டம் பவானி மேம்பாலத்தில் தண்ணீர் செல்வதை மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு. பவன்குமார் க. கிரியப்பனவர் இ.ஆ.ப அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரு.கே. கார்த்திகேயன் இ.கா.ப அவர்கள் ஆகியோர் இன்று நள்ளிரவு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு. சங்கேத் பல்வந்த் வாகே இ.ஆ.ப மற்றும் நகராட்சி ஆணையாளர், வருவாய்த்துறை, காவல்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். கரையோரப் பகுதியில் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் கரையோர மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பாதுகாப்பான பகுதியில் தங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை பாதிப்பு மீட்புப் பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படை இருபத்தாறு நபர்கள் தயார் நிலையில் உள்ளனர்.
டெம்பிள் தாண்டி ஒரு செட்டில்மெண்ட்லாம் அவங்க எலிவேட்டட் பிளேஸ் தான் சார்.
அதுதான் சிக்கதாசம்பாளையம்
சொல்லலாம் சார்.
சார், இது எல்லாமே இல்லைங்க சார், இது எல்லாமே முனிசிபல்
சிக்கதாசம்பாளையம் அது சிக்கதாசம்பாளையம்
சிக்கதா
லெஃப்ட் சைடு இல்லை, இது ஓடந்துறை பஞ்சாயத்து சார்.
ஓடந்தூர்.
எஸ் சார், நம்ம உப்புப்பள்ளம்ன்றதா சிக்கதாசம்பாளையம் வருது சார்.
அது
அது வெள்ளிப்பாளையம் வந்துட்டு இதில் வந்துடும், எல்லாமே முனிசிபாலிட்டியில் தான்.
முனிசிபாலிட்டி
ஆமாம், ஒரு இதுக்கு அடுத்த ஊமப்பாளையம் அந்த இதுதான் வந்து சிக்கதாசம்பாளையம்.
ஓடந்தூரை தான் அங்கே வரைக்கும் போயிருமா?
எஸ் சார், அங்கே வந்துட்டு ஒரு
இல்லை இல்லை, அது வரைக்கும் போகாது சார். தண்ணி லெவல் வந்து இது இந்த இந்த லேம்ப் போஸ்ட்டு இந்த மேலே இந்த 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 வீடு வரைக்கும் போகுது சார்.
இந்த இது வரைக்கும் இப்போ நமக்கு வந்து பில்லூர் டேம்ல இருந்து வாட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு இப்போ தொடர்ந்து ரிவரில் வந்து வாட்டர் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்கேஸ் ஏதாவது பகுதியில் ஏரியாவில் வந்து தண்ணி உள்ளே போயிட்டு வீட்டுக்குள்ளவோ இல்லை ஒரு குடியிருப்பு ஏரியாவில் போயிட்டு இதாகும் போது அவங்க ரெஸ்கியூ பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது வந்து அதோடைய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனாலும் நீங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கணும். அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஏதாவது லோ லையிங் ஏரியாவில் ஃப்ளட்டிங் ஆச்சு அப்படின்னா இமீடியட்லி உங்கள் டீம் அங்கே போயிட்டு ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு, போட் மூலமாக ரெஸ்கியூ பண்ணுறது சரி, இல்லை ரோப் மூலமாக ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் தயார் நிலையில் இருங்க. அதுக்கு தேவையான தகவல்கள், இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து போலீஸ் டீம்லேருந்து ரெவன்யூ டீம்லேருந்து இமீடியட்லி கொடுத்துருவாங்க. அதனால அலர்ட்டாக இருங்க. டில் மார்னிங் வரைக்கும் கொஞ்சம் எல்லாருமே ரெடியாக இருக்கணும். நைட்டு வந்து அதிகமாக மழை வந்தால் திரும்பி மேலேருந்து நமக்கு தண்ணியை ரிலீஸ் ஆகும்போது சடனாக வந்து இந்த இந்த பகுதியும் சரி, மேலே கீழே இருக்க பகுதியில் அதிகமாக தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாருமே அலர்ட்டாக இருக்கணும்.
நீங்கள் உங்கள் முப்பது பேர் வந்து மூணு டீமாக பிரிச்சுக்கோங்க. இல்லைங்க, மூணாக பிரிச்சுக்கோங்க.
எஸ்
ஒன்று இங்கே, ஒன்று வந்து டுவோர்ட்ஸ் அந்த அந்த பக்கம், ஒன்று சிறுமுகைக்கு. ரைட்டா? மூணு எக்யூப்மெண்ட் எக்யூப்மெண்ட்ஸையும் மூணு செட்டாக பிரிச்சுக்கோங்க. ரோப்ஸ் மெயினாக ஏதாவது ரோப் கொடுத்து காப்பாற்ற போடணும். இந்த மூணு குட்டி டீமாக பிரிச்சுக்கோங்க. ரைட்டா? இது சிறுமுகைக்கு ஒன்று, இங்கே ஒன்று, அதான் மூணு பேரை பிரிச்சுக்கோங்க. Okay boys.
Okay, thank you.